எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து கை கற மாடுங்க, சென மாடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்குள்ள வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. ஹெச்எப்ல ஒன்று, ஜெர்சில ஒன்று இருக்கு. என்ன பாலா சனையான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். என்ன பாலா சனையானா? ரெண்டுமே வா? இல்லை, எத்தனை மாசம் ஆகுது? 7 மாசம் ஒன்று, 8 மாசம் ஒன்று. இல்லை பல்லுனா? இது ஒன்றும் பல்லே இல்லை. இது ஆறு பல்லா? இது என்ன விலை நான் சொல்றேங்க? 50 ரூபா சொல்றீங்க. இதுனா 60. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து போடாதது. 50,000 சென மாடு, முதலீத்து தான், நல்லா இருக்கு மாடு. அது வந்து பார்த்தீங்கன்னா பல்ல வந்து போட்டது. அதை வந்து சென மாடு தான். 60 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போன கணக்கில் எவ்வளோ இருந்துச்சு பால் இது ஜெர்சி? போன கணக்கு எவ்வளோ இருந்துச்சு பால் இது ஜெர்சி? 17 லிட்டர் இருந்துச்சு. போன கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்சி வந்து 17 லிட்டர் வந்து பால் வந்து கறந்துச்சுன்னு சொல்றாங்க. நல்லா தான் இருக்கு மாடு. 60,000 வந்து சொல்றாங்க, பேசினா வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். பால் மாடு கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டாங்க போல. என்ன விலைண்ணா அது? வாங்குனதே 47. சனை வாங்குனீங்களா? ஆஹா. பால் இப்போ எவ்வளோண்ணா இருக்கு? பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு?
பால் 9.
9. பல்லு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு தான். இப்போ என்ன விலைண்ணா சொல்றீங்க இது? என்ன?
இப்போ 35 சொல்லுது.
மேலே இதை வந்தா கொடுத்தாங்க.
நஷ்டத்துக்கே கொடுக்குறீங்க. ஆஹா. ஸோ சென்னையில் வந்து வாங்கியிருக்காங்க. ஆஹா, சென்னை மேலே வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து கண்ணு போட்டதும் ரேட் வந்து அப்படியே வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. 30, 35 அந்த ரேட்டுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. கைக்கற மாடு தான். எவ்வளோ இருக்கு பால் இது? 10 லிட்டரு. பல்லுடா?
ரூபா இப்போதான்.
இப்போதான் புது கடை.
எது?
இந்த மாடு
46 ரூபா.
41. சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களாண்ணா நீங்க? வியாபாரிங்களா?
வியாபாரி.
எந்த ஊர்ண்ணா நீங்க? எந்த ஊரு?
அரைகுளம்.
ஆஹா, சரி.
ஏன்?
இது கடைசியா என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரிண்ணா?
35 ரூபா தான் கொடுக்குறேன்.
35வது கொடுத்துருவீங்க. இல்லை எத்தனை வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கீங்க மாட்டு வியாபாரம்? 3 வருஷமா தான் பண்றீங்க.
வருஷமா வந்து பண்றேன்.
ஆ, நல்லா ஜெர்சி மாடு நல்லாதான் இருக்கு மாடு. ஏய், சனையாண்ணா கண்ணு போட்டு இருக்கு.
கண்ணு போடுங்க.
எவ்வளோ இருக்கு பால்? பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு?
பால் என்ன கறந்து பார்க்கணும், ராத்திரி தான் போச்சு கண்ணு.
ராத்திரி தான் போட்டுச்சா? சரி, பல்லு
பல்லு இப்போ தான் பணம் முடிக்கும்.
கடை முளப்பு. என்ன விலைண்ணா அது?
51 ரூபா சொல்கிறேன்.
57. நைட்டு தான் கண்ணு போட்டது. 57,000 நைட்டு தான் வந்து கண்ணு வந்து போட்டது. கடை முளப்பு இப்போதான் நல்லா வந்து மடி வச்சிருக்கு. இது வந்து கைக்கற மாடு தான். மாடு கணுக்குட்டியோட இருக்கு. கண்ணு போட்டது
கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாசம் ஆகுது. இப்ப எவ்வளவு இருக்கு பால் இது?
பால் ஒன்று 12 13 வருது.
2 நேரம் சேர்த்து 12, 13. பல்லுனா 4 பல்லு.
பல்லு 4.
மாட்டு வியாபாரிங்க நீங்க. எத்தனை வருஷமா நான் பண்றீங்க?
ஒரு 7-8 வருஷமா பண்ணுறோம்.
7 வருஷம் 8 வருஷம். உங்க பேர்னா? செவத்தான். இப்ப இது என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அது 57 ரூபாய் சொல்கிறேன்.
57 ரூபாய் சொல்றீங்க. ஃபைனலா என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரிண்ணா அது?
ஏதோ ஒரு 47 48 வந்து கொடுத்தோம்.
47 48 வந்தா கொடுத்துருவீங்க. சரி சரி. நான் எந்த ஊர்ண்ணா நீங்க?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம். வாரம் வாரம் வருவீங்க. சரி சரி. ஸோ மாடு கண்ணோட இருக்கு, நல்லா தான் இருக்கு மாடு வந்து பாத்தீங்களா. நல்லா வந்து பெரிய மாடா இருக்கு. என்ன பாலா சனியான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம் என்ன பல்லு என்னன்ட்டு.
20 லிட்டர் கறவை வரும் மாடு.
இப்ப என்ன பாலா சனியானா? சென மாடு தான்.
சென மாடு கண்ணு போட்டால் ஒரு 20 லிட்டர் வரும்.
கண்ணு போட்டா 20 லிட்டரு. இப்ப எத்தனாவது கண்ணுனா இது? மூணாவது கண்ணு தான். எந்த ஒரு மாடுனா? எந்த ஒரு செங்கம்.
செங்கம்.
சரி சரி. உங்க பேர்னா?
பெருமாள் சாமி.
பெருமாள் சாமி. இப்ப இது என்ன விலை நான் சொல்றீங்க?
80,000 சொல்லிக்கிறேன்.
80,000 சொல்றீங்க. ஓ, சென மாடு தான். ஒரு 20 லிட்டரு வந்து கறக்கிடுறாங்க பால். கண்ணு போட்டுச்சுன்னா இப்ப வந்து சென மாடு. இப்ப இது என்ன பல்லுனா? பல்லு கடமுளப்பு. இப்ப எத்தனை மாசம் ஆகுது சென? ஒரு வாரம் தான். கடை முளப்பு ஒரு வாரத்துல வந்து கண்ணு வந்து போடக்கூடிய மாடு தான். 20 லிட்டர் வந்து பால் சொல்றாங்க. கண்ணு வந்து போட்டுச்சுன்னா கடைசியா அது வந்து என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரிண்ணா?
75 ரூபா வந்தால் கொடுக்கும்.
75 தான் கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. அண்ணா உங்க போன் நம்பர் தரீங்களா? உங்க போன் நம்பர்னா 9786402986.
9786 402986.
ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. சென மாடு தான். 75 ஃபைனல் ரேட்டு. ஸோ 85,000 சொன்னாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 75. இப்போ கண்ணு போட்டால் எவ்வளோ கிடைக்கும் பால்?
20 மேலே தான் வரும். 22 வந்து போன கண்ணு இது 20 22 ஆவரேஜ்.
ஆ, 20க்கு மேலே வரும். சரி சரிண்ணா. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. அருமையான மாடு தான், பெரிய மாடாவே இருக்கு.
எவ்வளோ இருக்கு பால் இது?
இது 11 லிட்டர் பால் இது.
ரெண்டு நேரம் சரி 11. பல்லுனா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். என்ன சொல்றீங்க இதை?
விலை 52 ரூபா சொன்னோம். 43 ரூபாய்க்கு கேட்குறேன்.
43 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 53 சொல்றீங்க. சரி, எந்த ஊரா நீங்க?
நான் கழுத்தூர் பக்கம் நத்தமேடு.
களத்தூர் பக்கம். மாட்டு வியாபாரிங்க. உங்க பேர்னா?
சென்னப்பா.
சென்னப்பன். நான் உங்க போன் நம்பர் தரேன்.
97.
97.
87.
எவ்வளோ?
87.
87.
96.
96.
98.
98. 83. செனமாடு இந்த மாதிரிலாம் வாங்குவீங்க. செனமாடு, கைக்கார மாடு. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. சென மாடு, கைக்கார மாடு இந்த மாதிரிலாம் வந்து வாங்குவாங்க. ஸோ மாட்டு வியாபாரம் எத்தனை வருஷமா நான் பண்றீங்க நீங்க மாட்டு வியாபாரம்?
17 வருஷமா பண்ணேன்.
17 வருஷமா பண்றீங்க. ஸ்க்ரீன்ல வந்து நம்பர் வந்து கொடுக்குறேன், கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. வேணும்னாலையும் வந்து வாங்கி தருவாங்க ஒரு நல்ல மாடா சொன்னாலையும். எல்லாம் வந்து கைக்கார மாடுங்க. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சிச்சு, அதனால வந்து சரியான சேரா இருக்கு, நடக்க கூட முடியல அந்த அளவுக்கு. மாடுகளை வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. ஏன்னா நைட்டு வந்து மழை பெஞ்சதுனால அந்த அளவுக்கு வந்து மாடுகளும் வந்து இல்லை. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு, சன மாடு போல. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டே இருக்காங்க. ஜெர்சி, ஹெச்எப் எல்லாம் வந்து சென மாடுங்க தான். இந்த வாரம் வந்து கம்மியாக தான் இருக்கு சன மாடு, கைக்கார மாடுங்கெல்லாம்.
நான் வாங்கிச்சேனா? பல்லுண்ணா?
பல்லுன்னு தெரியல.
பல்லு தெரியலையா? ஆ, வேற எவ்வளோ ஆச்சு தெரியலையா?
ஏன்னா அது காசு பண்ண டைம் அது இல்லையா? ஊருக்கு போன வெளியூர்.
ஸோ எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. மாடு வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு இருக்கலாம், ரெண்டு பல்லு இல்லை நாலு பல்லு. ஸோ அந்த ரேஞ்செல்லாம் வந்து இருக்கலாம். என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுன்னு தெரியல.